சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருப்பொற்சுண்ணம் தில்லையில் அருளியது. இறைவன் புகழ்பாடி ஆனந்த மனோலயத்துடன் பொன்னிறமாயிருக்கும் பொடியிடித்து சிவபெருமான் திருமஞ்சனமாட கொடுப்பது.
திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின் சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு இசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரிகொள்மில் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
முத்துக்கள் கோர்க்கப்பட்ட நல்ல மாலைகளையும் மலர் மாலைகளையும் தொங்க விடுங்கள். முளைப்பாலிகை குடம், தூபம், தீபம் இவற்றை இடம் பார்த்து வையுங்கள். சக்தி, சோமி, பார்மகள் மூவரும் நாமகளோடு சேர்ந்து பல்லாண்டு பாடுங்கள். சித்தி, கௌரி, பார்ப்பதி, கங்கை ஆகிய நால்வரும் கவரி வீசுங்கள். நம் தலைவனும் திருவையாற்று நாதனுமாகிய அம்மானைப் பாடி அவன் திருமஞ்சனம் ஆடுவதற்காக பொற்சுண்ணம் இடிப்போமாக.
பூயியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திருச்சுண்ணம் இடிக்க வேண்டும் மாவில் வடுவயிர் அன்ன கண்ணீர் வம்மில்கள் வந்து உடல் பாடுமின்கள் கூவுமில் தொண்டர் புறம் நில்லாமே குனிமில் தொழுமில் எங்கோன் எம் கூத்தல் தேவியும் தானும் வந்து எம்மை ஆள செம்பொல் செய் சுண்ணம் இடித்து நாமே.
பூக்களோடு கூடிய நீண்ட சடையினை உடைய எம்பெருமானுக்கு பொன்மயமான திருச்சுண்ணப் பொடி இடிக்க வேண்டும். மாவடுவின் பிளவை ஒத்த கண்களை உடைய பெண்களே வாருங்கள். வேறு பேச்சு பேசாமல் அவன் புகழ் பாடுங்கள், உடனே பாடுங்கள். தொண்டர்கள் வெளியில் நில்லாமல் அடையுங்கள், குனிந்து வணங்குங்கள். எம் தலைவன் எங்கள் நடன நாயகன் சிவகாமியும் தானுமாக வந்து நம்மை ஆட்கொள்ள செம்பொன் சேர்க்கப்பட்ட சுண்ணம் இடிப்போமாக.
சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரல் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடியெடுமில் அந்தரர்கோ நயல்தம் பெருமாள் ஆழியால் நாதல் நல்வேலல் தாதை எந்தரமாள் உமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொல் சுண்ணம் இடித்து நாமே.
உங்களை தூய்மை செய்ய நெற்றியில் அழகுமிக்க திருநீறு பூசுங்கள். சுண்ணம் இடிக்கும் இடத்தை கறவை பசுவின் சாணத்தைக் கொண்டு மெழுகி தூய்மையான பொன்னை சிந்துமாறு செய்து நவரத்தினமாகிய நிதிகளை பரப்பி இந்திரனுக்கு உரிய கற்பக மரத்தை வாழை மரம் போல் நாட்டி எங்கும் அழகு சுடர் வீசும் விளக்குகள் வைத்து இடவக் கொடியை கட்டுங்கள். தேவர்கள் தலைவனும் நான்முகனுக்குப் பெருமானும் சக்கரப் படை பெற்ற திருமாலுக்கு காதலனும் நலம்புரியும் வேலேந்திய முருகப்பெருமானுக்கு தந்தையும் பிணி போக்கும் மருத்துவன் போல எங்கள் தரத்திற்கு ஏற்ப அருள் செய்யும் உமையாள் கணவனும் ஆகிய சிவபெருமானுக்கு தக்க வகையில் அருள் ஞான சுண்ணம் இடிப்போமாக.
காசு அணிமின்கள் உலக்கை எல்லாம் காம்பு அணிமின்கள் கரை உரலை நேசங்குடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
சுண்ணம் இடிக்கும் உலக்கைகளுக்கெல்லாம் பொன்னும் மணியுமாகிய வடங்களை இட்டு அழகு செய்யுங்கள். காவிப்பட்டை தீட்டப் பெற்ற உரலைச் சுற்றி பட்டாடை அணிவியுங்கள். அன்புமிக்க அடியவர்கள் என்றும் நிலைபெற்று வாழ்க என்று வாழ்த்தி தேசங்களெல்லாம் புகழ்ந்து கொண்டாடும் காஞ்சித்தலத்தில் உள்ள ஏகாம்பரநாதரின் செம்பன்மயமான கோயிலைப் பாடி நம்முடைய பாசங்களையும் பழைய வினைகளையும் வேரோடு பறித்து இறைவன் அருளில் நிலைபெற்று நின்று அவனைப் பாடி பொற்சுண்ணம் இடிப்போமாக.
அருகெடுப்பார் அயனும் அரியும் அன்றி மற்று இந்திரரோடு அமரரு நறுமுறு தேவர்கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பு அல்லது எடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினீர் முக்கள் அப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
மங்கள நீராடும் சிவபெருமானுக்கு அருகம்புல்லை பாலில் தோய்த்து தலையில் வைக்க நான்முகனும் திருமாலும் மற்றுமுள்ள இந்திரனும் அவர்களுக்கு முன் செல்ல நினைத்து பல்லை கடிக்கின்ற மற்ற தேவர்களும் முயல்வார்கள். அவர்கள் நமக்கு பின்னால் தான் அப்பணியை செய்ய வேண்டுமே ஒழிய முதலில் செய்ய விடமாட்டோம். சேர்ந்திருக்கின்ற முப்புறங்களை எய்த வில்லாளனாகிய ஏகாம்பரநாதனின் செம்பொன்னாலான கோயிலைப் பாடி இப்பேறு கிடைத்த பெருமகிழ்ச்சியால் புன்முறுவல் செய்யும் சிவந்த வாயினை உடைய பெண்களே, முக்கண்களை உடைய நம் அப்பனுக்கு திருமஞ்சனம் கொள்ள சுண்ணம் இடிப்போமாக.
உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகமெலாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர்பாதங்கள் சூடத்தந்த மலைக்கு மருகனை பாடிப்பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே.
செயற்கரும் செய்கை செய்யும் சிவனடியார்கள் உலகம் முழுவதும் ஒரே உரலாக இருந்தாலும் போதாது என்று கூறும்படி உலக்கை பிடித்து குத்துவார்கள். மெய்யடியார்கள் இதில் கலந்து கொள்ளவும் கண்டு மகிழவும் உலகம் முழுவதும் இடம் போதாது என்னும்படி வந்து சேர்ந்தார்கள். நாம் நலமுறும்படி நம்மை ஆட்கொண்டு அன்றலர்ந்த செந்தாமரை பாதங்களைச் சூடி மகிழக் கொடுத்து உதவிய இமயமலைக்கு மருமகனை பாடி பாடி மகிழ்ச்சியோடு பொற்சுண்ணம் இடிப்போமாக.
சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர்குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடக மெல்லடியார்க்கும் மங்கை பங்கினல் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
கைவளையும் தோள்வளையும் ஒலித்து நிற்க, தொண்டர் கூட்டம் எழுந்து ஆரவாரம் செய்ய, நாட்டு மக்கள் நம்மை பார்த்து இவர்கள் பித்தர்கள் என்று நகைக்க, நாம் அவர்களை பார்த்து இவர்கள் சிவனடிப்பேறு பெறவில்லையே என்று நகைத்து ஆரவாரிக்க, பாடகம் ஒலிக்கும் மெல்லிய பாதங்களை உடைய உமையவளை பங்கில் உடையவனும் மேலானவற்றுக்கெல்லாம் மேலானவனும் பொன்மலையை ஒத்தவனுமாகிய தலைவனுக்கு திருமஞ்சனமாட சுண்ணம் இடிப்போமாக.
வாழ்த்தடம்கண் மடமங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் துதைந்திலங்க சோத்தெம்பிரால் என்று சொல்லிச் சொல்லி நாள் கொண்ட நாள் மலர்பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆள்கொண்ட வண்ணங்கள் பாடிப்பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஒளிமிக்க அகலமான கண்களும் அறிந்தும் அறியாதாள் போல் இருக்கும் மடப்பமும் உடைய நல்ல பெண்களே, கைகளில் கீற்றுக்களோடு கூடிய வளையல்கள் ஒலிக்கவும், வளமான முலைகள் எழுந்து பொங்கவும், தோள்கள் இரண்டும் அழகிய தலையைத் தொட்டு வரவும், எம்பெருமானே தோத்திரம் என்று சொல்லிச் சொல்லி அன்றலர்ந்த தாமரை பதங்களைக் காட்டி நாயினும் கீழான நம்மை இப்பிறவியிலேயே ஆளாகக் கொண்ட முறைமைகளைப் பாடிப் பாடி அவன் நீராட பொற்சுண்ணம் இடிப்போமாக.
வையகம் எல்லாம் முரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னல் பெருந்துறையால் செய்ய திருவடி பாடிப்பாடி செம்பல் உலக்கை வலக்கை பற்றி ஐயல் அணிதில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
உலகங்கள் அனைத்தையும் உரலாக்கி உலகிற்கு அச்சாணியாகிய மேருமலை என்ற உலக்கையை வைத்து உன்னை அன்பான மஞ்சளை நிறையப் போட்டு சிறப்பு மிக்க தென்னவனும் திருப்பெருந்துறை செல்வனுமாகிய சிவபெருமானுடைய சிவந்த திருவடிகளை பாடி பாடி செம்பொன் மேருவாகிய உலக்கையை வலக்கையால் இறுக்கமாகப் பற்றி நம் தலைவனாகிய தில்லைவாணனுக்கு திருமஞ்சனமாட பொற்சுண்ணம் இடிப்போமாக.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண்பனி ஆட ஆட பித்தெம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தல் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்து நாமே.
முத்து வடங்கள் அணிந்த கொங்கைகள் அசைய அசைய, அடர்ந்த கூந்தலில் வண்டுகள் எழுந்து ஒலிக்க, நம் மனம் அதையே கோயிலாக உடைய சிவபெருமானுடன் ஆட ஆட, சிவந்த மீன் போன்ற கண்களில் ஆனந்த கண்ணீர் ததும்பி ஆட, நம் சித்தத்தில் உள்ள பித்து அதற்கு காரணமான எம்பெருமானுடன் ஆட ஆட, பிறவி பிணி இறையன்பர் அல்லாத பிறரோடும் ஆட ஆட, சிவபெருமான் கருணை கடலானன் பராசக்தியோடும் ஆட, அவன் திருமஞ்சனம் ஆட சுண்ணம் இடிப்போமாக.
மாடு நகைவாழ் நிலாவெறிப்ப வாய் திறந்து அம்பவளம் துடிப்ப பாடுமில் நந்தம்மை ஆண்ட ஆறும் பணிகொண்ட வண்ணமும் பாடிப்பாடி தேடுமில் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமில் நம்பலத்து ஆடினானுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
பல்லின் நிலா ஒளி பக்கங்களில் பரவ, இறையன்பால் வாய் திறந்து பவளம் போன்ற உதடுகள் துடிக்க, இறைவன் நம்மை ஆட்கொண்ட முறையையும் நம்மை பணிகொண்ட வகையையும் பாடி பாடி எம்பெருமானை தேடுங்கள். தேடும் முயற்சியினாலேயே மனம் மகிழ திகைத்து பிறகு தெளிவடைந்து ஆடுங்கள். அம்பலத்தாடும் பெருமான் திருமஞ்சனமாட சுண்ணமிடிப்போம் வாருங்கள்.
மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தல் தன்னை ஐயனை ஐயர்பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரிக்கள் இணை புல்தொடித்தோள் பையர அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
நஞ்சமர் கண்டம் உடையவனை, அப்படி நஞ்சை உண்டு வானத்தில் உள்ளவர்க்கு அமுதம் இந்த மருந்து போன்றவனை, மாணிக்கம் போல் போற்றத்தக்க திருக்கூத்துச் செய்பவனை, தலைவனை, ஆசிரியர்க்கெல்லாம் ஆசிரியனை, நம்மை அகன்று போகாமல் தன் அருளில் சிக்க வைத்து ஆளாக்கி தன்னுடைய அரிய தன்மையை காட்டுபவனை, பொய்யான உலக போகத்தில் ஈடுபட்டு பொய்வாழ்வு வாழ்பவர்க்கு பொய்யானவனை, மெய்யடியார்களுக்கு மெய்ப்பொருளானவனை, பூவைப் போல் செவ்வரி படர்ந்த கண்களையும் பொன் வளையல் அணிந்த தோள்களையும் பாம்பின் படம் போன்ற மறைவிடத்தையும் உடைய நற்பெண்களே, நாம் பாடி பொன்னிறமான திருச்சுண்ணப் பொடி இடிப்போமாக.
மின்னிடை செந்துவர்வாய்க் கருங்கள் விண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடை ஆரமுது எங்கள் அப்பல் எம்பெருமாள் இமவால் மகட்கு தன்னுடை கேள்வன் மகள் தகப்பன் தமையன் எம் ஐயல் தாள்கள் பாடி பொன்னுடை பூண்முலை மங்கை நல்லீர் புல் திருச்சுண்ணம் இடித்து நாமே.
மின்னல் போன்ற இடையினையும் சிவந்த பவளம் போன்ற வாயையும் கரிய கண்களையும் வெள்ளை பற்களையும் இசை பண்போல் மொழிகளையும் உடைய பெண்களே, உண்டு பார்த்த எனக்கு ஆரமுதானவன் எங்கள் தந்தை, எங்கள் பெருந்தலைவன், இமயமலை அரசன் மகளாகிய உமாதேவிக்கு உலகைப் படைக்க சிவமும் சக்தியுமான போது கணவன், சக்தியிலிருந்து சதாசிவம் தோன்றலால் மகன், சிவத்திலிருந்தே சக்தி வந்ததால் தகப்பன், ஞான சக்தியிலிருந்து சிவதத்துவ தத்துவமும் கிரியாசக்தியிலிருந்து சக்தி தத்துவமும் தோன்றுவதால் தமையன் எம் குருநாதன். அவனுடைய திருவடிகளைப் பாடி பொன்னணிகள் பூட்டிய கொங்கைகளை உடைய நற்பெண்களே, பொன் கூட்டி செய்யப்பெற்ற சுண்ணத்தை இடிப்போமாக.
சங்கம் மலற்ற சிலம்பொலிப்ப தாழ் குழல் சூழ் தருமாலையாட செங்கனிவாய் இதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறப்ப அறாயிரைக்கும் கற்றைச் சடைமுடியால் கடற்கே பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொல் திருச்சுண்ணம் இடித்து நாமே.
சிவபெருமானை சேரமாட்டாமையால் கை வளையல்கள் அரற்றவும் கால் சிலம்புகள் ஒலிக்கவும் மிக நீளமாக தாழ்ந்த கூந்தலை சுற்றியுள்ள மாலை ஆடவும் சிவந்த கோவைப்பழம் போன்ற இதழ்கள் துடிக்கவும் சிவந்த அணிகளை அணிந்த பெண்களே, சிவபெருமான் இருக்கும் சிவலோகம் பாடி தலையில் உள்ள கங்கை இறைய அதைக் கண்டு வேறொரு பாம்பு சீறுவதாக எண்ணி திருமுடி மேல் உள்ள பாம்பு சீரும்படி உள்ள சடை முடிகளை உடைய சிவபெருமான் திருவடிகளையே நினைத்து அவன் மேல் மிகுகின்ற காதலால் கொங்கைகள் விம்ம பொன்னிறமான திருச்சுண்ணம் இடிப்போமாக.
ஞானக் கரும்பில் தெளிவை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தாத்தேனை பழச்சுவையாயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பு ஏறவாழ்த்தி பானல் தடங்கள் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஞானமாகிய கரும்பிலிருந்து எடுக்கப் பெற்ற தெளிவான சாறு போன்றவன், அதில் இருந்து காய்ச்சப் பெற்ற வெள்ளப்பாகு போல் இனிப்பவன், தேடிக் கிடைக்காத இன்பமானவன், சுவை குன்றா தேன் போன்றவன், பழச்சுவையானவன், என் மனத்துள் தானே புகுந்து தித்திக்கின்ற தலைவன், என் பிறவியை அறுத்து ஆட்கொண்ட கூத்தப் பெருமான். அப்பெருமானை நாவில் தழும்பு ஏற்படுமாறு வாழ்த்தி ஆனந்த கண்ணீர் சுரக்கும் நீலப்பூ போல் அகன்ற கண்களை உடைய நற்பெண்களே, அவன் புகழ் பாடி பொற்சுண்ணம் இடிப்போமாக.
ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர்கனாவிலும் கண்டறியா செம்மலர்பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய வெல்கொடியால் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகல் நாமங்கள் பாடிப்பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே.
மலங்களால் கட்டப்பட்ட பசுவான நாமும் சிவஞானியராகும்படி வந்து அருள் செய்து அன்பர்களோடு நாமும் திருவடிக்கு ஏவல் செய்ய பணித்த முறைகளைப் பாடி விண்ணுலக தேவர்கள் கனவிலும் காண முடியாத திருவடி செந்தாமரைகளை நாம் உய்வதற்காக நமக்கு காட்டும் திருவருட்செல்வனும் இடவந்தாங்கிய வெற்றி கொடியை உடையவனும் ஆகிய சிவபெருமான் முப்புறம் அழித்த வெற்றி வீரன் அவனுடைய திருநாமங்களை மீண்டும் மீண்டும் பாடி செம்பொன் நிறமுள்ள சுண்ணம் இடிப்போமாக.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழுச்சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொல் திருச்சுண்ணம் இடித்து நாமே.
தேன் மிகுந்த பெரிய கொன்றை மலர் மாலையைப் பாடி அவனுடைய திருத்தலமான கைலாயத்தைப் பாடி அவன் திருச்சடையாகிய ஞானவெளியில் மதிமிக்க பிள்ளையாய் விளங்கும் பிறையைப் பாடி அவனைத் தாங்கும் திருமாலாகிய பெரிய இடபத்தைப் பாடி அவன் வலக்கையில் ஏந்தியிருக்கின்ற ஊன் பொருந்திய பெரிய மடு சூலம் இவற்றைப் பாடி தேவர்களும் மனிதர்களும் உயிர் பிழைத்து உய்யுமாறு முன்னாளில் நஞ்சையே உணவாக உண்டதைப் பாடி பொன் திருச்சுண்ணம் இடிப்போமாக.
அயந்தலை கொண்டு சிண்டாடல் பாடி அருக்கல் எயிறு பறித்தல் பாடி கயந்தனைக் கொன்று உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதற்கு சுண்ணம் இடித்து நாமே.
ஆணவமிக்க பிரமன் தலையை கையில் பூச்செண்டு போல திரித்து ஆடிய வீரச் செயலையும், தக்கயாகத்தில் கதிரவன் பல்லை பறித்த செயலையும், யானையைக் கொன்று அதன் தோலை போர்த்தியதையும், காலனை காலால் உதைத்ததையும், பொருந்திய முப்புரங்களை அம்பெய்து அழித்ததையும், அறிவற்ற எங்களையும் ஆட்கொண்ட நயமான திருவருட்கருணையையும் பாடி நின்று ஆடி ஆடி நம் தலைவனுக்கு சுண்ணம் இடிப்போமாக.
வட்ட மலர்கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுணக் கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்தகை மேல் இட்டு நின்று காடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே.
பிரணவ வட்டம்போல் இருக்கும் கொன்றை மலர் மாலையைப் பாடி, சிவபெருமானுக்கு உகந்த ஊமத்தம்பூவைப் பாடி, திருமுடியில் உள்ள சந்திரனைப் பாடி, மேலோர்கள் வாழ்கின்ற அழகிய தில்லைத்தலத்தைப் பாடி, அங்கே திருச்சிற்றம்பலத்தில் ஆடும் எங்கள் பெருஞ்செல்வமான சிவனைப் பாடி, அவன் அரையில் கட்டியுள்ள பாம்பு கச்சையைப் பாடி, அவன் மணிக்கட்டில் உள்ள பாம்பு கங்கணத்தை பாடி, கவிந்துள்ள கைமேல் ஊறவிட்டதால் தன் விருப்பம் போல் ஆடும் பாம்பை பாடி, எம்மை ஆளும் சிவபெருமானுக்கு பொற்சுண்ணம் இடிப்போமாக.
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாய் இருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றுமாயினார்க்கு பந்தமுமாய் வீடுமாயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஏ.
வேதமாகவும் அதனால் உணர்த்தப்படும் வேள்வியாகவும் ஆனவருக்கு, உண்மையும் பொய்யுமாக விளங்குபவருக்கு, சிவஞானியருக்கு ஒளியாகவும் அவஞானியருக்கு இருளாகவும் இருப்பவருக்கு, தீவினைப் பயனான துன்பமும் நல்வினைப் பயனான இன்பமும் ஆனவருக்கு, பாதியான சக்தியாகவும் முழுதுமான சிவசக்தியாகவும் காட்சியளிப்பவருக்கு, மறைப்பு சக்தியால் உயிர்களைக் கட்டும் பந்தமாகவும் அதனின்றும் விடுவிக்கும் வீடாகவும் இருப்பவருக்கு, முதலானவற்றுக்கெல்லாம் முதலாகவும் இறுதியான எல்லாவற்றுக்கும் இறுதியாகவும் ஆன இறைவனுக்கு திருமஞ்சனமாட பொடியிடிப்போமாக.